வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய முடிவுகள் எப்பொழுது நமக்கு வெளியிட போகிறாங்க, இதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம கிளியர் கட்டாக எக்ஸ்ப்ளனேஷன் பார்க்கலாங்க. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் எந்த மதிப்பெண்கள் எடுத்தால் உங்களுக்கு வேலை கிடைக்கும்? முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களை தமிழில் தோல்வி அடைஞ்சிருக்கீங்களே, தயவு செய்து நீங்கள் அடுத்த நிலைக்கு எப்படி மாறப்போகிறீர்கள்? ஸோ தமிழில் நிறைய பேர் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர் வாய்ப்பே நிறையா பேருக்கு போயிடுச்சு. கனவோடு இருந்த ஆசிரியர் பெருமக்களுடைய கனவு தகர்த்தப்பட்டது அப்படின்றத நம்ம சொல்லலாம். ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களே தமிழ் தேர்வில் ஃபெயில் ஆகிட்டுக்கேன் அப்படின்னா வருத்தப்பட வேண்டாம். விரைவில் உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு உண்டான பிஜிடிஆர்பியுடைய அறிவிப்புகள் வர இருக்குது. ஸோ அதனால் அதற்கு நீங்கள் தயாராகி கொள்ளுங்கள். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த டைம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிஜிடிஆர்பியுடைய ரிசல்ட்டு எப்போ வெளியிட போகிறாங்க, இதுதான் இப்போ ஒரு கேள்விக்குறியாக இருக்க மக்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதுகலை பட்டதாரியுடைய தேர்வு முடிவுகள் வருகின்ற நவம்பர் பதினேழு மற்றும் பதினெட்டு பத்தொம்போது தேதிகளில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக ஆன்லைனில் நமக்கு வெளியிட போகிறாங்க. அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம டிஆர்பியோடைய முதுகலை பட்ட இணையதளத்தில் மட்டும்தான் முதுகலை பட்டதாரியுடைய முடிவுகளை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களை எந்த கட் ஆஃப் இருந்தால் உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும்? எல்லார் மனத்திலுமே ரொம்ப குழப்பத்தோடு இருக்கிற ஒரே கேள்வி, பிஜிடிஆர்பிக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா? ஸோ பிஜிடிஆர்பியை பொறுத்தவரை முக்கியத்துவம் கொடுக்கல, நமக்கு எல்லாமே இதை பற்றி தெரியல, ஸோ எல்லோருமே தமிழ் தேர்வில் பாஸ் ஆகலை அப்படின்ட்டு உங்களுடைய மெயின் பேப்பர் எவாலுவேஷன் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு பேர் நிறைய பேர் கேட்குறீங்க. தமிழ் தேர்வு தகுதி தேர்வில் பாஸ் ஆகலாம், பத்தொம்போது எடுத்து ஃபெயிலு, இருபது எடுத்து ஃபெயிலாக ஆகலாம் கூட ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அது அந்த எவாலுவேஷனில் எடுத்துக்குவாங்க. அது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டு கேண்டிடேட்ஸுக்கு மட்டும்தான் அது எடுத்துக்கப்படும். மற்றபடி யாருக்கும் அந்த தமிழ் தகுதி தேர்வுலேருந்து விலக்குகள் கிடையாதுங்க. இப்போ முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய கட் ஆஃப் என்னவா வரும் அப்படின்றது கேள்விக்குறியாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ தமிழ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் தொண்ணூத்தொம்பது, பிசி தொண்ணூத்தஞ்சு, எம்பிசி தொண்ணூறு, எஸ்சி எண்பத்தஞ்சு, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தஞ்சு. அடுத்து இங்கிலீஷை பார்த்தரலாம். ஜென்ரல் தொண்ணூத்தெட்டு, பிசி தொண்ணூற்றி மூணு, எம்பிசி எண்பத்தொம்போது, எஸ்சி எண்பத்தொன்று, எஸ்டி எழுபத்தொம்போது, பிடபிள்யூடி எழுபத்தாறு. அடுத்து மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் தொண்ணூற்றி எட்டு, பிசி தொண்ணூற்றி ரெண்டு, எம்பிசி எண்பத்தஞ்சு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எழுபது, பிடபிள்யூடி எழுபத்தேழு. ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் நூறு, பிசி தொண்ணூற்றி மூணு, எம்பிசி எண்பத்தி நாலு, எஸ்சி எண்பத்தி மூணு, எஸ்டி எழுபத்தெட்டு, பிடபிள்யூடி எழுபத்தாறு. அடுத்து பாட்னி டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் தொண்ணூறு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தாறு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எழுபத்தெட்டு எழுபத்தொம்போது, பிடபிள்யூடி எழுபத்தஞ்சு. அடுத்து காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் தொண்ணூத்தைந்து, பிசி தொண்ணூற்றி ஐந்து, எம்பிசி எண்பத்தொம்போது, எஸ்சி எண்பத்தி மூணு, எஸ்டி எழுபத்தெட்டு, பிடபிள்யூடி எழுபத்தி ஆறு. அடுத்து எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தரலாம். ஜென்ரல் தொண்ணூறு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தி நாலு, எஸ்சி எண்பத்தி நாலு, எஸ்டி எழுபத்தேழு, பிடபிள்யூடி எழுபத்தஞ்சு. அடுத்து ஹிஸ்ட்ரியை பார்த்தரலாம். ஜென்ரல் தொண்ணூற்றி நாலு, பிசி தொண்ணூற்றி ரெண்டு, எம்பிசி எண்பத்தி ஆறு, எஸ்சி எண்பத்தி மூணு, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தாறுங்க. அடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் நூறு, பிசி தொண்ணூற்றி நாலு, எம்பிசி எண்பத்தி ஐந்து, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எழுபத்தொம்போது, பிடபிள்யூடி எழுபத்தைந்துங்க. அடுத்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் தொண்ணூத்தாறு, பிசி தொண்ணூற்றி மூணு, எம்பிசி எண்பத்தி மூணு, எஸ்சி எண்பத்தி நாலு, எஸ்டி எழுபத்தொம்போது, பிடபிள்யூடி எழுபத்தாறுங்க. அடுத்து ஜாகிரபியை பார்த்தரலாம். ஜென்ரல் தொண்ணூத்தெட்டு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தி எட்டு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தாறுங்க. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களே, தயவு செய்து இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். எப்பொழுது வேண்டுமானாலும் உங்களுக்கு அழைப்புகள் வரும். நண்பர்களே, வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய முடிவுகள் எப்பொழுது நமக்கு வெளியிட போகிறாங்க, இதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம கிளியர் கட்டாக எக்ஸ்பிளனேஷன் பார்க்கலாங்க. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் எந்த மதிப்பெண்கள் எடுத்தால் உங்களுக்கு வேலை கிடைக்கும், முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களை தமிழில் தோல்வி அடைஞ்சிருக்கீங்களே, தயவு செய்து நீங்கள் அடுத்த நிலைக்கு எப்படி மாறப்போகிறீர்கள்? ஸோ தமிழில் நிறைய பேர் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர் வாய்ப்பே நிறையா பேருக்கு போயிடுச்சு. கனவோடு இருந்த ஆசிரியர் பெருமக்களுடைய கனவு தகர்த்தப்பட்டது அப்படின்றத நம்ம சொல்லலாம். ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களே தமிழ் தேர்வில் ஃபெயில் ஆகிட்டுக்கேன் அப்படின்னா வருத்தப்பட வேண்டாம். விரைவில் உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு உண்டான பிஜிடிஆர்பியுடைய அறிவிப்புகள் வர இருக்குது. ஸோ அதனால் அதற்கு நீங்கள் தயாராகி கொள்ளுங்கள். ஓகேங்களா?
ஸோ இப்போ இந்த டைம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிஜிடிஆர்பியோடைய ரிசல்ட்டு எப்போ வெளியிட போகிறாங்க, இதுதான் இப்போ ஒரு கேள்விக்குறியாக இருக்க மக்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதுகலை பட்டதாரியுடைய தேர்வு முடிவுகள் வருகின்ற நவம்பர் பதினேழு மற்றும் பதினெட்டு பத்தொம்போது தேதிகளில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக ஆன்லைனில் நமக்கு வெளியிட போகிறாங்க. அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம டிஆர்பியோடைய முதுகலை பட்ட இணையதளத்தில் மட்டும்தான் முதுகலை பட்டதாரியுடைய முடிவுகளை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களை எந்த கட் ஆஃப் இருந்தால் உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும்? எல்லார் மனத்திலுமே ரொம்ப குழப்பத்தோடு இருக்கிற ஒரே கேள்வி, பிஜிடிஆர்பிக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா? ஸோ பிஜிடிஆர்பியை பொறுத்தவரை முக்கியத்துவம் கொடுக்கல, நமக்கு எல்லாமே இதை பற்றி தெரியல, ஸோ எல்லோருமே தமிழ் தேர்வில் பாஸ் ஆகலை அப்படின்ட்டு உங்களுடைய மெயின் பேப்பர் எவாலுவேஷன் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு பேர் நிறைய பேர் கேட்குறீங்க. தமிழ் தேர்வு தகுதி தேர்வில் பாஸ் ஆகலாம், பத்தொம்போது எடுத்து ஃபெயிலு, இருபது எடுத்து ஃபெயிலாக ஆகலாம் கூட ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அது அந்த எவாலுவேஷனில் எடுத்துக்குவாங்க. அது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டு கேண்டிடேட்ஸுக்கு மட்டும்தான் அது எடுத்துக்கப்படும். மற்றபடி யாருக்கும் அந்த தமிழ் தகுதி தேர்வுலேருந்து விலக்குகள் கிடையாதுங்க. இப்போ முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய கட் ஆஃப் என்னவா வரும் அப்படின்றது கேள்விக்குறியாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ தமிழ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் தொண்ணூத்தொம்பது, பிசி தொண்ணூத்தஞ்சு, எம்பிசி தொண்ணூறு, எஸ்சி எண்பத்தஞ்சு, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தஞ்சு. அடுத்து இங்கிலீஷை பார்த்தரலாம். ஜென்ரல் தொண்ணூத்தெட்டு, பிசி தொண்ணூற்றி மூணு, எம்பிசி எண்பத்தொம்போது, எஸ்சி எண்பத்தொன்று, எஸ்டி எழுபத்தொம்போது, பிடபிள்யூடி எழுபத்தாறு. அடுத்து மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் தொண்ணூற்றி எட்டு, பிசி தொண்ணூற்றி ரெண்டு, எம்பிசி எண்பத்தஞ்சு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எழுபது, பிடபிள்யூடி எழுபத்தேழு. ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் நூறு, பிசி தொண்ணூற்றி மூணு, எம்பிசி எண்பத்தி நாலு, எஸ்சி எண்பத்தி மூணு, எஸ்டி எழுபத்தெட்டு, பிடபிள்யூடி எழுபத்தாறு. அடுத்து பாட்னி டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் தொண்ணூறு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தாறு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எழுபத்தெட்டு எழுபத்தொம்போது, பிடபிள்யூடி எழுபத்தஞ்சு. அடுத்து காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் தொண்ணூத்தைந்து, பிசி தொண்ணூற்றி ஐந்து, எம்பிசி எண்பத்தொம்போது, எஸ்சி எண்பத்தி மூணு, எஸ்டி எழுபத்தெட்டு, பிடபிள்யூடி எழுபத்தி ஆறு. அடுத்து எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்துடலாம். ஜென்ரல் தொண்ணூறு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தி நாலு, எஸ்சி எண்பத்தி நாலு, எஸ்டி எழுபத்தி ஏழு, பிடபிள்யூடி எழுபத்தஞ்சு. அடுத்து ஹிஸ்ட்ரியை பார்த்தலாம். ஜென்ரல் தொண்ணூற்றி நாலு, பிசி எம் தொண்ணூற்றி ரெண்டு, எம்பிசி எண்பத்தி ஆறு, எஸ்சி எண்பத்தி மூணு, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தாறுங்க. அடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் நூறு, பிசி தொண்ணூற்றி நாலு, எம்பிசி எண்பத்தி ஐந்து, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எழுபத்தொம்போது, பிடபிள்யூடி எழுபத்தைந்துங்க. அடுத்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் தொண்ணூத்தாறு, பிசி தொண்ணூற்றி மூணு, எம்பிசி எண்பத்தி மூணு, எஸ்சி எண்பத்தி நாலு, எஸ்டி எழுபத்தொம்போது, பிடபிள்யூடி எழுபத்தாறுங்க.
அடுத்து ஜாகிரபியை பார்த்தரலாம். ஜென்ரல் தொண்ணூத்தெட்டு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தி எட்டு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தாறுங்க. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களே, தயவு செய்து இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். எப்பொழுது வேண்டுமானாலும் உங்களுக்கு அழைப்புகள் வரும். நண்பர்களே, வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.